அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. இயற்கையின் படைப்பில் ஒவ்வொரு உயிர்களையும் இயற்கை நல்லபடியாக படைத்திருக்கிறது. அந்த படைப்பில் வெற்றியும் தோல்வியும் அவரவர்கள் அறிவின் அடிப்படையில் தான் இயங்கிக் கொண்டிருக்கும். இதைத்தான் எங்களுடைய கோட்டிங்கில் நாங்கள் சொல்வது அறிவே மனம். உங்களுடைய அறிவு பாதையில் எந்த அறிவு செயல்படுகிறதோ அதுதான் உங்களுடைய மனதை இயக்கும். அந்த மனம்தான் உங்கள் செயல்பாட்டை இயக்கும். இப்போது உங்களுக்கு அதிகமாக கோபம் வருது, டென்ஷன் ஆகுதுன்னா உங்கள் அறிவு பாதையில் அதுதான் ஓடிட்டுருக்கும். ஆரம்ப காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு, இழப்பு, ஒரு இயலாமை, ஏற்றுக்கொள்ளும் தன்மை, இதெல்லாம் இல்லாதப்போ யாராவது ஏதாவது சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படியெல்லாம் இருக்கிறப்போ உங்களுக்கு ஒரு கோபம் வருதுன்னா அந்த கோபம் உங்களுக்கு மனதை போய் இயக்கும். அந்த மனம்தான் உங்களுடைய செயல்பாட்டுக்கு கொண்டு வரும். அந்த கோப நிலையில் இருக்கும்போது நீங்கள் யார்கிட்ட என்ன பேசுகிறீங்கன்னே தெரியாது, எடுத்தெறிஞ்சு பேசிடுவீங்க, கோவப்பட்டுருவீங்க, டென்ஷன் ஆவீங்க. ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி, இதெல்லாம் செஞ்சு போட்டு ஐயோ இப்படியெல்லாம் செஞ்சுட்டேனேன்னு சொல்லி வேதனையும் படுவீங்க. இது ஒரு வகையான கேட்டகரி. அப்போது உங்களுடைய அறிவின் பாதை அப்படிங்கிறது அதன் அடிப்படையில் தான் மனம் இயங்கும். மனதின் அடிப்படையில் தான் உங்களுடைய செயல் நடத்தை இருக்கும். அப்போது இதற்கு இன்னமும் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கு ஒரு சின்ன கதை கூட இருக்குது. அதாவது அந்த காலத்தில் இந்திரனின் மனைவி அப்படின்னு சொல்லக்கிறவங்க ஒரு ஆசையான ஒரு கிளியை வளர்த்திட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒரு நோய்வாய்ப்பட்டுருச்சு, அது இறக்கும் நிலைக்கும் போயிடுச்சு. அப்போ அந்த இந்திரனோட மனைவி என்ன சொல்கிறாங்க, இது எப்படியாவது காப்பாற்றி ஆகணும்னு ஆசை ஆசையாக வளர்த்த கிளி அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்திரன் உயிர்களை படைக்கும் பிரம்மனிடம் இந்திரன் கிட்ட போய் அவங்க மனைவி சொல்கிறாங்க. இந்திரன் சொல்கிறாரு, வா படைக்கும் உயிர்கிட்ட போய் நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லி பிரம்மன் இடத்துல போய் கேட்குறாங்களாமா. அந்த பிரம்மன் சொல்கிறாராமா, படைக்கிறது மட்டும்தான் என் வேலை, இந்த செயல்பாட்டினை அதாவது படைத்து விட்டது என்னுடைய வேலை முடிந்தது, ஆனால் அடுத்தது இந்த உயிரினை காப்பாற்றுவது விஷ்ணுவுடைய வேலை, அதனால் விஷ்ணுவிடம் செல்லலாம் என்று அழைத்து செல்கின்றார்கள். அதாவது பிரம்மனும் அந்த இந்திரன் பிரம்மன் இவர்கள் இருவரும் விஷ்ணுவிடம் செல்கிறார்கள். அந்த விஷ்ணு அவர்களும் என்ன சொல்கிறாங்க, எனக்கு அதனை விஷ்ணு உயிர்களை எடுப்பது என்னுடைய வேலை இல்லை, அதை நடத்துவது தான் என்னுடைய, அதாவது விஷ்ணுவோட வேலை செயல்படுத்துவது தான், ஆனால் உயிரை எடுப்பது சிவனுடைய தொழில், அதனால் சிவனிடம் செல்லலாம் என்று வாருங்கள் மூவரும் செல்லலாம் என்று சிவனிடம் அழைத்து செல்கிறார்கள். அந்த சிவனிடம் சென்றதும் அவர் சொல்கிறார், எனக்கு இந்த வேலையை நான் யம தர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரிடம் ஒப்படைத்து விட்டேன், அவர்தான் பார்த்து கொள்கிறார், வா நாம் 5 பேரும் சேர்ந்து அங்கு செல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரிடம் செல்கிறார்கள். அப்பொழுது அந்த யமதர்மர் சொல்கிறார், உயிர்களை எடுப்பது என்னுடைய வேலை. ஆனால் நான் ஒரு ஓலையில் எழுதி ஒரு அறையில் அடைத்து வைத்திருக்கிறேன். அந்த ஓலை அந்த கட்டு கட்டி வைத்திருக்கிறேன். அந்த கட்டு எப்பொழுது அந்த அவிழ்ந்து ஒவ்வொரு எந்த ஓலை விரிகிறதோ அந்த உயிர் போய்விடும் அப்படின்னு சொல்கிறாரு. வாங்க அதுக்குள்ளே போய் நம்ம என்னென்னு பார்த்து அந்த உயிரை காப்பாற்றலாம் அப்படின்னா 5 பேரும் அந்த ரூமுக்குள்ளே போகிறாங்க. அப்போ 5 பேருமே போகிறப்ப ஒரு ஓலை மட்டும் விழுகுது. அதுதான் அந்த கிளியோட எழுதின ஓலை. அதாவது அந்த இந்திரன், விஷ்ணு, யமதர்மர், சிவன், விஷ்ணு, இதில் இந்த ஐவரும் ஒன்றாக வரும் பொழுது இந்த கிளி இறந்துவிடும் அப்படின்னு சொல்லி அந்த ஓலையில் எழுதியிருக்கு. அதே மாதிரி அந்த கிளி எழுந்துருச்சு. இது என்ன சொல்கிறாங்கன்னா, படைத்தவனாலேயே படைத்தவன் நினைத்தால் கூட ஆயுளை காப்பாற்ற முடியாது, மாற்றவும் முடியாதுங்கிறது உண்மைன்னு அந்த கால இலக்கிய கதைகள் சொல்லுது. ஆனால் நம்மளுடைய அறிவின் பாதையில், அறிவின் அடிப்படையில் ஏற்படும் பாதிப்புகள் உங்களுடைய கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால பாதிப்புகளுக்குள்ளே ட்ராவல் பண்ணிகிட்ருக்குமே தவிர, உங்களை புதுப்பிச்சுக்கிட்டால் மட்டும்தான் நீங்கள் அடுத்தது வளர்ச்சி அடைய முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருப்பீங்க. திடீர்னு பார்த்தா ஒரு 50 வயதில் பார்த்தா தொழில் ஃபுல்லாக டவுன் ஆகிடும். ஏன் நான் இத்தனை வருஷம் தொழில் செஞ்சேன், அது எப்படி எனக்கு இப்போ டவுன் ஆகுங்கிறது நீங்கள் கடந்த காலத்துலேயும் எதிர்காலம், நிகழ்காலம் இதில் ஏற்படும் பழைய அறிவின் பழைய செயல்பாட்டின் அடிப்படையில் செய்கிறப்ப ப்ரெசண்ட்டுக்கு என்ன தேவை, ஃப்யூச்சருக்கு எப்படியெல்லாம் புதுசு புதுசாக வருதுங்கிறது அந்த கணிப்பில் ஒரு சில மாற்றங்கள் வரும் பொழுது பழைய அறிவின் அடிப்படையில் செயல்படும் போது ஏமாற்றம் வரும், தொழில் வீழ்ச்சியடையும். அதே மாதிரி தான் நீங்கள் எல்கேஜிலேருந்து நல்லா படிக்கிறீங்க, நல்லா மார்க் எடுக்கிறீங்க, ஆனால் ஒரு நல்ல வேலை கிடைக்கலன்னு சொல்லலாம், நல்ல தொழில் கிடைக்கலன்னு சொல்லலாம். அதான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, லேர்னிங், அதாவது நீங்கள் படித்தது கற்றல், சிலபஸ், அந்த கற்றலுக்கும் செயல்முறைக்கும் நிறைய மாறுபாடுகள் இருக்குது. அப்போ செயல்படும் திறனுக்கு உங்களுடைய அறிவின் பாதையில் எப்படி எடுத்துக்குதோ அதன் அடிப்படையில் தான் உங்கள் மனசு இயங்கும். அப்போ ரியாலிட்டியில் உங்கள் மனசு வேலை செய்யாது. இதுக்கு தான் எங்களுடைய நிறுவனம் செயல்படும் திறனை, ஒர்க்கிங் மெமரி அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்படும் திறனில் அறிவின் பாதையில் ஏற்பட்ட மனதிற்கு, அறிவின் பாதைக்கும் மனதுக்கும் உள்ள இடைவெளியில் அந்த அறிவின் பாதையில் ஏற்பட்ட பற்றாக்குறை என்ன, அதிகமாக இருக்குதா குறைவாக இருக்கா அப்படின்னு பார்த்து அதை கண்டறிந்து மாற்றி அமைக்கும் போது தான் செயல்படும் திறன் வெளிப்படும். அப்போது இது ஒரே நாளில் அட்வைஸ் பண்ணுனா சரியாகுமானா, ஒரு பிரச்சனைக்கு ஒரு நாளில் தீர்வு ஆகாது. ஏன்னா உங்களுக்கு விவரம் தெரிஞ்ச பிறந்து இந்த அறிவு பாதையில் நீங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. அதாவது இப்போ வந்து நீங்கள் பெட்ரோல் 1 லிட்டர் போட்டீங்க அப்படின்னா ஒரு சில வண்டி 25 கிலோமீட்டர் கிடைக்கும், ஒரு சில வண்டி 40 கிலோமீட்டர் கிடைக்கும், ஒரு சில வண்டி 10 கிலோமீட்டர் தான் கிடைக்கும். அதுக்காக நான் 1 லிட்டர் பெட்ரோல் அடித்தா எனக்கு 40 லிட்டர் தான் கிடைக்கணுங்கிறது விதண்டாவாதம். அப்போ இந்த மாதிரி உங்களுடைய சொல் அர்த்தம் என்பது வேறு, பொருள் அர்த்தம் என்பது வேறு. உங்கள் மனசுக்குள்ள பதிவான ஒவ்வொரு வார்த்தைகளும் நீங்கள் ஆரம்ப காலகட்டம், அதாவது ஒரு 5வது படிக்கிறப்போ 3வது படிக்கிறப்பவே உங்களுக்கு விவரம் தெரியும். அப்போ அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்கள் மனசில் பதிவான ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நீங்கள் எப்படி அர்த்தத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்களோ இதுக்கு இதுதான் அர்த்தம்னு பதிவு வச்சுருப்பீங்க. அந்த பதிவின் அடிப்படையில் தான் உங்கள் மனசு இயங்கும். புதுசாக ஒன்று சொல்கிறப்பவோ புதுசாக ஒன்று செய்கிறப்பவோ உங்கள் மனது ஏற்றுக்கொள்ளாது. இங்கே தான் முரண்பாடுகள் வரும், சண்டைகள் வரும், பிரிவுகள் வரும், இது போன்ற பாதிப்புகள் அதிகமாக வரும். இப்போ நிறைய பாருங்கள், பெருநிறுவனங்களாக இப்போ கார்ப்பரேட் கம்பெனின்னு சொல்லக்கூடிய பெருநிறுவனங்களாகட்டும் சிறு தொழிலாகட்டும், இங்கே வேலை செய்கிறவங்க பார்த்திங்கன்னா பழைய ஒரு 4 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் ஒரே கம்பெனியில் வேலை செய்கிறவங்க எதையே சொன்னாலுமே ஏற்றுக்க மாட்டாங்க. முரண்பாடான வார்த்தைகள் மட்டும்தான் சொல்லி, இதெல்லாம் எனக்கு தெரியாதா, இத்தனை வருஷம் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்கியூமெண்ட்டுக்கு தான் வருவாங்க. ஆனால் ப்ரெசண்ட்டுக்கு தன்னை புதுப்பிச்சுக்கணுங்கிறதுக்கு வரமாட்டாங்க. அப்போ இப்போ 2G sim இருந்தது, இப்போ 3G sim, 4G, 5G வரைக்கும் வந்தாச்சு. இப்போ ஆல்ரெடி முதல்ல எல்லாம் பார்த்திங்கன்னா ஃபோன் வந்து நம்ம கையில் சுற்றுற ஃபோன் தான் இருந்தது. அதுக்கு அப்புறம் பட்டன் ஃபோன் வந்துச்சு, இப்போ வந்து டச்சு ஸ்க்ரீன் வந்துச்சு. இந்த மாதிரி பல மாறுபாடுகள் வர்றப்ப இதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை ஃபிட் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்ம பெருநிறுவனத்தோடு இணைந்து செயல்பட முடியும். நம்ம அறிவு பாதையில் மாற்றங்கள் கொண்டு வந்தால் தான் வெற்றியும் அடைய முடியும். அதனால் படைத்த ஆண்டவனாலேயே மாற்ற முடியாது, இது பண்ணவும் முடியாதுங்கிறத விட ரியாலிட்டி சயின்ஸை பார்க்கணும். இந்த அறிவியல் அப்படிங்கிறது தான் உங்களுடைய மனசை இயக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பழைய வார்த்தைகள், பழைய செயல்கள், பழைய அறிவின் அடிப்படையில் தான் இயங்கிட்டு இருப்பாங்க. அவங்க எந்த காலத்துக்கும் புதுசுக்கு வரவே மாட்டாங்க. இப்போ இன்னமும் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஒரு பிறந்த குழந்தைக்கு தேன் கொடுக்க வேண்டான்னு டாக்டர் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் நாங்கள்லாம் கொடுத்தோம், என் குழந்தைக்கு கொடுத்து தான் நாங்கள் வளர்த்துனோம் அப்படின்னு ஒரு 50 வயசில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. கரெக்டாக அந்த காலத்தில் ஒரிஜினல் தேன் இருந்தது. இப்போ ஒரிஜினல் தேன் எல்லாமே செயற்கையான முறையில் கொண்டு வர்றது தான். இதை சயின்ஸாக சொல்கிறப்ப ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க. பழைய அறிவின் அடிப்படையில் தான் இயங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு புரிய வச்சாலும் அவங்களோட மனசு எடுத்துக்காது, அவங்களோட அறிவு பாதை எடுத்துக்காது, விதண்டாவாதத்துக்கு வருவாங்க. இல்லைன்னா எதிர்வினைகள் பேசுவாங்க. இல்லைன்னா இவங்க கூட எல்லாம் பேசி சமாளிக்க முடியாது, அவங்க பிடிவாதத்தில் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிராக பேசுகிறவங்கள வந்து மட்டம் தட்டி பேசுவாங்க. இப்படி முரண்பாடான அறிவு பாதையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தான் ஒரு மனிதனை முடக்குது. முடக்கும் நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அதனால் அறிவின் பாதையை புதுப்பித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வளர்ச்சிகளை கொண்டு வந்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். இதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் MSK Life Clinic Foundation தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் ஏற்படும் பாதிப்புகளையும் பாதகம் சாதகங்களையும் கண்டறிந்து உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை வெற்றிக்கான வழிகாட்டுதல் மற்றும் பகுப்பாய்வு, உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.